அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னு சொல்லாங்க. எதை பற்றியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி அக்டோபர் மாதத்தின் பதினெட்டாம் தேதி, ஐப்பசி மாதத்தின் முதல் தேதி, நிறைஞ்ச சனிக்கிழமை. இந்த நாளில் நமக்கு தந்தேரஸ் வந்து இருக்குதுங்க. அதாவது தன திரையோதசி வந்து இருக்குது. இந்த தன திரையோதசி நாளில் நம்ம தங்கம் வாங்குறது, வெள்ளி வாங்குறது எல்லாமே சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். எந்த நேரத்தில் வாங்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு சகோதரி வந்து கேட்டிருந்தாங்க. அதாவது திரையோதசி திதி தொடங்குனதுக்கு அப்புறமா முடியறதுக்குள்ளே வாங்குறது சிறப்பு. அதன்படி பார்க்கும்போது இன்றைக்கி இந்த திரையோதசி திதியானது எப்போ தொடங்குது அப்படின்னு பார்த்தரலாம். மதியம் ரெண்டு மணி இருபத்தஞ்சி நிமிஷம் அப்படிங்கும்போது தொடங்குதுங்க. இது நாளை மதியம் மூணு மணி நாலு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. இப்போ இந்த இடைப்பட்ட நேரத்தில் நீங்கள் தங்கம் வெள்ளி வாங்குறது சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் இன்று மாலை ஐந்து மணியிலிருந்து இரவு எட்டு மணிக்குள்ளார நீங்கள் லக்ஷ்மி குபேர பூஜை வீட்டில் செய்கிறது இன்னும் அற்புதமான பணவரவு வந்து கொடுக்கும். மேலும் மாலை நாலு முப்பதுலேருந்து ஏழு மணிக்குள்ளே அல்லது ஆறு முப்பதுக்குள்ளே நீங்கள் இன்று வீட்டுக்கு வெளியில் யம தீபம் ஏற்றுவது சிறப்பு. இந்த யம தீபம் ஏற்றக்கூடிய சரியான முறை குறித்து ஆல்ரெடி வீடியோ வந்து நேற்று போட்டிருக்கிறேங்க. அது மட்டும் இல்லாமல் தந்தேரஸ் நாளில் தங்கம் வெள்ளி வாங்கலைனாலும் ஒரு குறிப்பிட்ட சில பொருட்கள் வந்து சொல்லியிருப்பேன். அது வாங்கினாலே போதும், நல்ல ஒரு பணவரவு அதிகரிக்கும்னு சொல்லியிருப்பேன். அடுத்தது தந்தேரஸ் நாளில் வீட்டில் வந்து ஏற்றக்கூடிய ஒரு தீப முறை குறித்தும் சொல்லியிருப்பேன். இப்போ நீங்கள் குபேர பூஜை செய்கிற மாதிரி இருந்தாலும் அந்த தீபத்தை அந்த பூஜையில் வந்து நீங்கள் ஏற்றி வைக்கலாம். இல்லை எங்களுக்கு குபேர பூஜையில் நாங்கள் இன்றைக்கி செய்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையில் இல்லைங்க, கொஞ்சம் பிஸியாக இருக்கிறோம், சும்மா ஏதாவது ஒரு விளக்கேற்றினா போதுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் சொன்ன அந்த தீபத்தை ஏற்றுவதே சிறந்த பலனை வந்து கொடுக்கும். இப்போ நான் மேலே சொன்ன அந்த வீடியோக்களினுடைய லிங்க்கு எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், மறக்காமல் பாருங்கள். கூடவே வந்து இன்று குளிக்கும் தண்ணீர் பரிகாரம் குறித்து ஒரு மெத்தடு வந்து சொல்லியிருந்தேன். அதாவது தன திரையோதசி இன்றைக்கும் இருக்குது நாளைக்கும் இருக்குதுன்னு சொன்னேன் இல்லையா? இந்த ரெண்டு நாளில், அதாவது மதியம் ரெண்டு மணி இருபத்தஞ்சி நிமிஷத்துல இருந்து நாளை மூணு மணி நாலு நிமிஷம் வரைக்கும் இடைப்பட்ட நேரத்தில் எப்போ வேணாலும் நீங்கள் அந்த பணவசிய குளியல் வந்து எடுத்துக்கலாம். இதன் மூலமாக நல்ல ஒரு ஆரோக்கியம், ஆயுள் கூடும். அது மட்டும் இல்லாமல் பணவரவு வந்து அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்து பயன்படுத்திக்கோங்க. சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இன்றைக்கி ஐப்பசி மாதத்தின் முதல் தேதியாகவும் இருக்குது இல்லையா? கூடவே தந்தேரசும் இருக்குது, சனி பிரதோஷமும் இருக்குது. எல்லாம் சேர்ந்ததை இந்த நாளை வந்து விசேஷம் வாய்ந்ததாக மாற்றி இருக்குது. எப்போதுமே மாதத்தின் முதல் நாள் அன்னைக்கு நம்ம ஒரு சில பணவரவுக்குண்டான பரிகாரங்கள் செய்யும்போது அது நல்ல பலனை வந்து நமக்கு கொடுக்கும். அது உங்களுக்கே வந்து தெரியும். ஏன்னா அந்த மாதம் முழுக்க நமக்கு பணவரவுக்கு குறையது ஏற்படாது. அதுவும் தன ஆகர்ஷன் நாளான இன்றைக்கி இந்த ஐப்பசி ஒன்று வந்து இருக்கிறதே சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ இந்த நாளில் ஒரு எளிமையான பரிகாரம் குறித்து சொல்ல போகிறேன். இதை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாவே போதுமானதாக இருக்கும். இப்போ நான் சொல்ல போகிற பரிகாரம் செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். ராகு காலம் யமகண்டம் மட்டும் தவிர்க்கிறது நல்லது. ராகு காலம்ங்கிறது நமக்கு காலையில் ஒன்பது மணிலேருந்து பத்து முப்பது, யமகண்டம் அப்படிங்கிறது மதியம் ஒன்று முப்பதுலேருந்து மூணு. இதை மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு இரவுக்குள்ளார தூங்குறதுக்குள்ளே எப்போ வேணாலும் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்திங்கன்னா கற்பூரவள்ளி இலை வந்து தேவைப்படுது. இந்த கற்பூரவள்ளி இலை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மருத்துவ குணத்துக்கும் உதவும். அது மட்டும் இல்லாமல் பண வரவுக்கும் வந்து உதவும் அப்படின்னு சொல்லலாம். இந்த இலை ஒன்று கிடச்சிச்சு அப்படின்னாலும் போதும். இப்போ பார்த்திங்கன்னா மூலிகைகள் எதையுமே நம்ம மாலை ஆறு மணிக்கு மேலே வந்து பறிக்கக்கூடாது. அப்போது நீங்கள் பரிகாரம் எப்போ செஞ்சாலும் சரி, ஆனால் இந்த கற்பூரவள்ளி இலையை எப்போ இந்த வீடியோ பார்த்தாலும் சரி, மாலை ஆறு மணிக்கு முன்னாடி நீங்கள் பறித்து வச்சுக்கிறது சிறப்பு. ஒருவேளை நீங்கள் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறீங்க அப்படிங்கும்போது வீட்டில் ஃபோன் பண்ணி வேறு யாருக்கிட்டையாவது சொல்லுங்கள். அவங்க வந்து பறிச்சுட்டு வந்து வச்சுக்கிட்டோம். அதன் பிறகு நீங்கள் இந்த பரிகாரத்தை எப்போ வேணாலும் செஞ்சுக்கலாம். சரி, இப்போ இந்த இலை வந்து எடுத்தாச்சு. அடுத்தது நமக்கு பச்சை நிறத்தில் இங்கு வரக்கூடிய பேனா ஸ்கெட்ச் பென்சில் வந்து தேவைப்படுது. வீடியோ பார்க்கும் சமயத்தில் பச்சை நிறம் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் ப்ளூ கலரையே வந்துட்டு பயன்படுத்திக்கலாம். அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு ரூபாய் நாணயம் வந்து தேவைப்படுது. இந்த அஞ்சு ரூபாய் அப்படிங்கிறது குபேரருக்கு உரியது, அதிகப்படியான பணவரவை வந்து ஈர்க்கக்கூடியது. இப்போ ஒரு காசு எடுத்துகிட்டு அது சுத்தமான தண்ணீரில் வந்துட்டு நீங்கள் கழுவிட்டு ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சிக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்திங்கன்னா கொஞ்சம் சோம்பு வந்து தேவைப்படுது. பச்சை நிறத்தில் இருக்கும். இதை வந்து பெருஞ்சீரகம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். நல்ல ஒரு நறுமணம் மிகுந்த பொருள், மகாலட்சுமி தாயாருக்குரிய பொருள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ இந்த சோம்பு கொஞ்சம் எடுத்துக்கோங்க. இப்போ இதெல்லாத்தையும் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யார்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. பூஜை அறையிலையும் உட்காரலாம், ஹால்லேயும் உட்காரலாம். வடக்கு திசை நார்த்து ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. அதன் பிறகு நீங்கள் எடுத்து வச்சுருக்கிறீங்க இல்லையா இந்த இலை, இந்த இலையில நான் க ஸ்க்ரீனில் காட்டக்கூடிய இந்த சிம்பிளை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இது பார்த்திங்கன்னா மிகுதியான பணவரவை வந்து உங்களுக்கு ஈர்த்து கொடுக்கும். அது என்ன சிம்பிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாரினுடைய பாதம்னு சொல்லக்கூடிய இந்த சிம்பிள் தான். இப்போ இதை வந்துட்டு நீங்கள் இதில் போட்டுக்கோங்க. அடுத்தது இந்த அஞ்சு ரூபாய் காசு இருக்குது இல்லையா, இந்த அஞ்சு ரூபாய் காசை நம்ம வெறுமனே அப்படியே வந்து வைக்கலாம். இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் எனர்ஜி ஊட்டணும் அப்படிங்கிறதுக்காக இதில் அஞ்சுன்னு போட்டிருக்கிற இடத்துல முடிவில்லாத பணவரவை தரக்கூடிய இன்ஃபினிட்டி சிம்பிளை வந்து நம்ம போட்டுக்கணும். காசில் வந்து எழுதும்போது கொஞ்சம் அப்படி இப்படி தெரியாமல் கூட தான் இருக்கும், ஏன்னா மங்கலாக தான் இருக்கும். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஜஸ்ட்டு நீங்கள் வரைகிறீங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சால் போதும். இப்போ வந்து இதை நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய இடது கையில், அதாவது லெஃப்ட் ஹேண்டில் இந்த கட்டை விரலுக்கு கீழே உள்ள இந்த சுக்கரமேட்டு பகுதியில் மகாலட்சுமி தாயாரினுடைய சிம்பிள் நம்ம இந்த இலையில வரைஞ்சு பாருங்கள். இதையவே வந்து நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சிட்டு இப்போ இதுக்கு மேலே அந்த இலையை வந்து வைங்க. இப்போ இந்த இலையிலையும் நம்ம அந்த சிம்பிள் வரைஞ்சிருக்கிறோம் இல்லையா, இது வந்து வானத்தை பார்த்த மாதிரி இருக்கணும். இப்போ இதுக்கு மேலே அந்த அஞ்சு ரூபாய் காசு வந்து வைங்க. இப்போ அதில் இன்ஃபினிட்டி சிம்பிள் வானத்தை பார்த்த மாதிரி இருக்கும். இப்போ இதுக்கு மேலே அந்த சோம்பு வந்து வைங்க. இப்போ வலது கை கொண்டு மூடிக்கோங்க. இப்போ கண்களை மூடி மகாலட்சுமி தாயாரையும் குபேரரையும் நீங்கள் மனதுக்குள்ளாரையே வேண்டிக்கோங்க. கூடவே இந்த மணி அஃபர்மேஷனை வந்து சொல்லுங்கள். நான் பணத்தை ஈர்க்கும் காந்தமாக இருக்கிறேன். என்னிடம் ஏராளமான செல்வம் சேர்ந்து கொண்டே இருக்கின்றது. என்னிடம் தேவைக்கும் அதிகமாகவே செல்வம் சேர்ந்து கொண்டே இருக்கின்றது. என்னிடமிருந்து பணம் செலவானாலும் ரெண்டு மடங்கு வேகமாகவும் அதிகமாகவும் என்னிடமே திரும்பி வருகின்றது. இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். இங்கிலீஷில் சொல்லணும் அப்படிங்கும்போது நீங்கள் I am a powerful money magnet, I attract more money அப்படின்னு சொன்னீங்கன்னா கூட போதும். இப்போ அப்படியே கண்களை மூடி உங்களை தேடி நிறைய பணம் வர மாதிரியும், உங்கள் பீரோவில் நிறைய பணம் இருக்குது, பர்ஸில் நிறைய பணம் இருக்குது, இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் இமேஜின் பண்ணுங்கள். அதன் பிறகு இந்த கற்பூரவள்ளி இலை, இந்த சோம்பு, இந்த அஞ்சு ரூபாய் காசு இதெல்லாம் ஒரு துணியில் நீங்கள் மடித்து கூட உங்களுடைய பர்ஸ்லேயோ பீரோலையோ பணம் வைக்கக்கூடிய இடத்துல வைக்கலாம். இல்லைன்னா ஒரு எந்த கோடு இல்லாத ஒரு அன்ரோல்டு ஒயிட் ஷீட் எடுத்துகிட்டு அதுக்குள்ளே நீங்கள் வச்சு மடிச்சும் வைக்கலாம். இல்லைன்னா டைரெக்டாக கூட நீங்கள் பர்ஸில் அப்படியே வந்து கூட இதை நீங்கள் போட்டுடலாம். இப்போ இதே மாதிரி ஒரு ரெண்டு மூணு கற்பூரவள்ளி இலை கிடச்சிச்சின்னா ஒவ்வொரு முறையும் தனித்தனியாக நீங்கள் இதை மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கள். இன்னொன்றுல இதே மாதிரி சிம்பிள் வரைஞ்சி இன்னொரு அஞ்சு ரூபாய் காசு வச்சு சோம்பு வச்சு இதே மாதிரி பண்ணிவிட்டு உங்கள் கணவர் சம்பாதிக்கிறாருங்கும்போது அவருடைய பர்ஸில் ஒன்று, உங்கள் பசங்களும் சம்பாதிக்கிறாங்கங்கும்போது அவங்களுடைய பர்ஸில் ஒன்று, இந்த மாதிரி வைக்கலாம். இல்லைன்னா பீரோவில் ஒன்று, பர்ஸில் ஒன்று, அந்த மாதிரி கூட நீங்கள் வைக்கலாம். இன்றைக்கி வந்து தன ஆகர்ஷண நாளாக இருக்கிறதுனாலையும் தமிழ் மாதத்தின் முதல் தேதியாக இருக்கிறதுனாலையும் கண்டிப்பாக இது வரைக்கும் நீங்கள் இது மாதிரி பரிகாரம் செஞ்சு உங்களுக்கு வந்து பணம் சேரலை அப்படின்னாலும் கூட இன்றைக்கி ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ரிசல்ட் கொடுக்கும். நீங்கள் இலையை மட்டும் ஒரு ஆறு மணிக்கு முன்னாடி பறிச்சுட்டு வந்து வச்சுட்டு இரவு தூங்கிறதுக்குள்ளார எப்போ வேணாலும் செய்யுங்க. அதுவும் குறிப்பிட்ட டைம், அதாவது மாலை ஐந்து மணிலேருந்து இரவு எட்டு மணிக்குள்ளே அந்த லக்ஷ்மி குபேர பூஜை செய்கிற நேரத்தில் நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யும்போது இன்னும் அதிகப்படியான பலன் வந்து கிடைக்கும். அவசியம் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.